Hello friends, welcome to Darusha Samayal. எந்த பொடி இருக்கோ இல்லையோ இந்த பொடி எல்லார் வீட்லேயும் கட்டாயமாக இருக்கும். எந்த வகையான குழம்பு, காய்கறி, ஏன் சிக்கன் குழம்பாக இருந்தாலும் அவசரத்துக்கு இதை ஒரு மசாலா இருந்தால் போதுங்க, சமாளிச்சிடலாம். all purpose masala podi எப்படி பக்குவமாக செஞ்சு அரைச்சி எத்தனை நாள் வேணாலும் கெட்டு போகாமல் எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில் வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள், இனிமேல் கடைகளில் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. என்னோடய பாட்டிக்கு அவங்க அம்மா சொல்லிக் கொடுத்து, எங்கள் அம்மாவுக்கு அவங்க அம்மா சொல்லிக் கொடுத்து, எனக்கு எங்கள் அம்மா சொல்லிக் கொடுத்துன்னு நாலு தலைமுறையாக இதே மசாலா தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம பிராண்டட் குழம்பு மசாலா தூளை விட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பெருமைக்கு சொல்லலை, வீட்டுக்கு வந்து சாப்பிட்றவங்க எல்லாருமே குழம்பு அட்டகாசம்னு சொல்லாமல் போனதில்லை. இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். நம்ம சேனல் தர்ஷா சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு கீழே இருக்க லைக் பட்டனையும் தட்டு தட்டிக்கோங்க. தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். அரை கிலோலேருந்து முக்கால் கிலோ அளவுக்கு வத்தல் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். அரை கிலோ அளவுக்கு கொத்தமல்லி நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். பெருங்காயம் ஒரு ஐம்பது கிராம் நல்லா கட்டி பெருங்காயமாக எடுத்து பிச்சு போட்டு நம்ம காய வச்சிடலாம். மிளகு வந்து ஒரு நூறு கிராம், துவரம்பருப்பு நூறு கிராம், கடலைப்பருப்பு நூறு கிராம், இட்லி அரிசி நூறு கிராம், வெந்தயம் இருபத்தஞ்சி கிராம், சீரகம் நூற்றி ஐம்பது கிராம். வத்தலை மட்டும் நம்ம வெயில் அடிக்கிறப்போ நல்லா காய வச்சுக்கலாம். மீதி எல்லாத்தையும் நம்ம வறுக்க போகிறோம். இது இல்லாமல் இன்னும் ரெண்டு பொருட்கள் இருக்குது, அது வறுக்கிறப்போ என்னென்னு நான் காட்டுறேன். இது கூடவே சோம்பு சேர்த்து செய்கிறவங்களும் இருக்காங்க, சேர்க்காம செய்கிறவங்களும் இருக்காங்க. நம்ம சோம்பு சேர்க்காம செஞ்சோம் அப்படின்னா எல்லா பர்பஸ்க்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால இதில் நம்ம சோம்பு சேர்க்கலை. முதல்ல அரை கிலோ மல்லியை கொஞ்சம் கொஞ்சமாக நாம் வறுத்து எடுத்துக்கலாம். என்ன தான் வெயிலில் போட்டு காய வச்சாலும் உடவை நம்ம வறுத்து செய்கிற மாதிரி டேஸ்ட்டு வராது. அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் மிதமான சூட்டில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மல்லி வறுத்ததுக்கப்புறமா நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சீரகத்தை எடுத்து அதையும் நல்லா சிம்மில் வச்சுட்டு நம்ம வறுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு வறுத்தா போதும். சீரகம் லைட்டாக மணம் வந்து கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும், அது வரைக்கும் வறுத்தா போதும். இப்போ நம்ம இதையும் நாம் ஆற வச்சிடலாம் மல்லியோடு சேர்த்து. அடுத்து நூறு கிராம் அளவுக்கு மிளகு, அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். மிளகு நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும். வர ஆரம்பிச்சதுக்கப்புறமா நம்ம இதையும் மல்லியோடு சேர்த்து நல்லா ஆற விட்டுடலாம். அடுத்தது துவரம்பருப்பு. துவரம்பருப்பும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நூறு கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு. சிக்கன் குழம்பு கூட இதை நம்ம யூஸ் பண்ணலாம். கூட நம்ம கொஞ்சம் ஸ்பைசஸ் மட்டும் சேர்த்து அரைச்சிட்டு தேங்காய், அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு மட்டும் நம்ம அரைச்சி போட்டோம்னாவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்து கடலைப்பருப்பு நூறு கிராம், அதையும் சேர்த்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது வெந்தயம் ஒரு இருபத்தஞ்சி கிராம், இதையும் நல்லா வறுத்துக்கலாம். நல்ல மணம் வரும், நல்ல வாசனையாக இருக்கும்.
இப்போ ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு கடுகு, இதையும் நல்லா வறுத்து நல்லா பொரியிற அளவுக்கு இந்த மாதிரி நமக்கு பொரியணும். பொரியிற அளவுக்கு நம்ம வறுத்து அதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்து செய்கிறப்போ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நூறு கிராம் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்து அதையும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். இது வந்து நம்ம குழம்புக்கு நல்லா திக்னஸ் கொடுக்கும் அரிசி, அதுக்காக தான் நம்ம சேர்க்குறோம். குழம்பு வைக்கிறப்போ நம்ம மசாலா வந்து கொஞ்சம் அதிகமாக நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அப்படின்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணி சேர்க்குறப்போ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது சும்மா ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, அதையும் நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்ல ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட்டு கொடுக்கும் கருவேப்பிலை. அதனால் எப்போ மசாலா எந்த மசாலா ப்ரிப்பேர் பண்ணுறதா இருந்தாலும் சரி கருவேப்பிலை ஒரு கைப்பிடி போட்டு செய்யுங்க, சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். கடைசியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து அதில் நம்ம ஆல்ரெடி காய வச்சுருந்த பெருங்காய கட்டிகளை சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வரணும். பார்த்திங்களா, பொரிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரணும். கட்டிகள் வாங்கி அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி செய்கிறப்ப தான் அதில் நமக்கு முழு சத்தும் பயனும் கிடைக்கும். அதனால் மோஸ்ட்லி கட்டிகளாக எடுத்து இந்த மாதிரி நீங்கள் பொரித்து குழம்பு யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா உடம்பு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ இதை நம்ம தனியாக ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டு ஆற விட்டுடலாம். பெருங்காயத்தில் இருக்க எண்ணெய் வந்து நம்ம அந்த டிஷ்யூ பேப்பர் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணிடும். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து அரைக்க போகிறோம். தனியாக வந்து காலி ஆகிடுச்சு, அதனால் தனியாக தனியாக பொடி அரைச்சி வைக்கிறதுக்காக அதையும் ஒரு கிலோ அளவுக்கு வறுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். மோஸ்ட்லி அரைக்கிற கடையிலேயே ஒரு சில சமயம் ஆற வச்சு தான் கொடுப்பாங்க. சப்போஸ் ஆற வைக்கல அப்படின்னா வீட்டுக்கு வந்து நல்லா ஒரு நியூஸ் பேப்பரை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நல்லா பரப்பி விட்டு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வரைக்கும் நல்லா ஆற விட்டுக்கோங்க. ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பாத்திரத்துலேயோ டப்ராலேயோ போட்டு தூக்குவாளிலையோ போட்டு இந்த மாதிரி நல்லா அமுக்கி விட்டுறணும். நல்லா அமுக்கி விட்டோன்னா தான் வண்டு விழாது. வ இல்லை அப்படின்னா வண்டு விழுறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. ஒரு சில சமயம் நம்ம அரைக்கிற மசாலா வந்து கிட்டத்தட்ட ஆறு மாதம் வரைக்கும் கூட நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்படின்றப்போ நம்ம இதில் பருப்பு போட்டிருக்கிறதுனால ஒரு சில சமயம் வண்டு விழுறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. அதனால் இந்த மாதிரி நல்லா அமுக்கி வச்சுட்டா மஸ் வண்டு வந்து விழாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவும் பாட்டியும் சொல்லுவாங்க. ஸோ இந்த மெத்தட் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இது வரைக்கும் வண்டு விழுந்ததில்லை. இதை நம்ம எப்போ வேணுமோ அப்போ இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். தேவையில்லாமல் அதில் தண்ணியோ இல்லை காற்று போடுறத கொஞ்சம் கம்மியாகும். அந்த மாதிரி போனாலும் நம்ம வண்டு விழுறதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணலாம். ரொம்ப நாள் நம்ம அரைக்கிற மசாலாவை யூஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும், வீட்லேயே நமக்கு தேவையான மசாலாவை நாமளே ரெடி பண்ணி ஈஸியாக அரைச்சி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதே அளவுகளோட இதே மெத்தடில் நீங்களும் ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள். எப்படி வந்தது எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி குழம்புக்கு யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக்ஸ் எல்லாம் கண்டிப்பாக மறந்துடாதீங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பர் டூப்பர் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye, take care.